புதுச்சேரியில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் அவரது கணவர் வரும் வரை 4 மணி நேரம் நைசாக பேச்சு கொடுத்து கணவன் வந்தவுடன் இருவரையும் கத்தி முனையில் மிரட்டி 20 சவரன் நகை, 1 லட்சம் ரூபாய் பணம், ஒரு ஐபோன் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துச் சென்ற கும்பல் சிக்கியுள்ளது. கொலை வழக்கு செலவுக்காகவும் ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் பணக்காரர்களை குறிவைத்து தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த கும்பல் சிக்கியது எப்படி? புதுச்சேரி புதுசாரம் சின்னையன்பேட் ஐயனார் நகரைச் சேர்ந்தவர் 26 வயது சங்கர் என்ற பரணி. இவர் லாஸ்பேட்டையில் ஜூஸ் கடை நடத்தி வருகிறார். இவருக்கு சித்ரா என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். கணவன் மனைவி இருவரும் ஜூஸ் கடையில் ஒன்றாக வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் 31ஆம் தேதி இரவு 10 மணியளவில் சித்ரா மட்டும் தனது குழந்தையோடு வீட்டிற்கு வந்துள்ளார். வீட்டிற்கு வந்தவுடன் பின்பக்கமாக டிப்டாப் நபர்கள் வந்துள்ளனர். வீட்டிற்குள் அவர்கள் நுழைந்தவுடன் கதவை தாழிட்டுள்ளனர். சித்ரா அவர்களை யார் என கேட்பதற்குள் அவர்கள் சித்ராவை கத்தியை காட்டி மிரட்டி உள்ளனர். பின்னர் சித்ராவின் கணவர் சங்கருக்கு வேறொரு பெண்ணோடு பழக்கம் உள்ளது என்றும் அதை வீடியோ எடுத்து வைத்திருப்பதாகவும் கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். அந்த வீடியோவை வெளியிடாமல் இருக்க வேண்டுமென்றால் பணம் நகை தர வேண்டும் என்று கேட்டுள்ளனர். 4 மணி நேரம் அந்த பெண்ணை வீட்டிற்குள் சிறைபிடித்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி 20 சவரன் நகையை கறந்து விட்டனர். சுமார் 4 மணி நேரம் கழித்து நள்ளிரவில் சங்கர் வீட்டிற்கு வந்ததும் சித்ராவிடம் தாங்கள் வீட்டிற்குள் இருப்பதை கூறக்கூடாது என்று மிரட்டியுள்ளனர். சித்ராவும் கணவரிடம் எதுவும் கூறாமல் அவரை வீட்டிற்குள் அழைத்து வந்துள்ளார். வீட்டிற்குள் நுழைந்ததும் 2 நபர்களை இருப்பதைக் கண்ட அவர் அதிர்ச்சியடைந்து போனார். தொடர்ந்து மர்ம நபர்கள் இதே காரணத்தை கூறி சங்கரை மிரட்டியுள்ளனர். அவர் தான் அப்படி எந்த தவறையும் செய்யவில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் கல்லூரி காலத்தில் தவறு செய்ததாக அவர்கள் மிரட்டியிருக்கின்றனர். மேலும் AI தொழில்நுட்பம் மூலம் மார்பிங் வீடியோக்களை காட்டி மிரட்டல் விடுத்துள்ளனர். தான் அப்படி செய்யவில்லை என கூறிய போதும் விடாமல் கத்தி முனையில் மிரட்டிய அந்த கும்பல் நகையோடு 1 லட்சம் ரூபாய் ரொக்கம், சிம் இல்லாத ஒரு ஆப்பிள் ஐபோன் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து சங்கர் கோரிமேடு போலீசில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் அப்பகுதியிலிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளைக் கொண்டு கொள்ளையர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து விட்டனர். இதில் புதுச்சேரி மூலக்குத்தளத்தைச் சேர்ந்த 39 வயது ராம், வானரப்பேட்டையைச் சேர்ந்த 26 வயது நிவாஸ், விழுப்புரம் மாவட்டம் அனிச்சகுப்பத்தைச் சேர்ந்த 29 வயது சூரி என்பது தெரியவந்தது. இந்த நிலையில் புதுவை மேட்டுப்பாளையம் போக்குவரத்து முனையத்தில் காரில் பதுங்கியிருந்த ராம், நிவாஸ், சூரி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் சங்கர் வீட்டில் நகை பணத்தை திருடியதை ஒப்புக்கொண்டனர். மேலும் கைதான ராம், நிவாஸ் ஆகியோர் மீது கொலை வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கைதானவர்கள் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் தங்கள் மீதான கொலை வழக்கு செலவுக்கு பணம் தேவைப்பட்டதால் கொள்ளையில் ஈடுபட்டோம் என்று கூறியிருக்கின்றனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து 15 சவரன் தங்க நகைகள், 1,70,000 ரூபாய் ரொக்க பணம், 3 பட்டாக்கத்திகள், ஒரு செல்போன் உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் சங்கர் வீட்டை நோட்டமிட்டு கொள்ளையடிக்க உடந்தையாக இருந்து துப்பு கொடுத்த 2 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த கும்பல் இதற்கு முன்னரும் இதே பாணியில் பலரை மிரட்டி பணம் பறித்துள்ளனர். அந்த புகாரிலும் போலீசார் இவர்களை காவலில் எடுத்து விசாரணை நடத்த உள்ளனர். தவறு செய்யாதவர்களையும் தவறு செய்ததாக நம்ப வைக்க மூளைச்சலவை செய்தும் AI தொழில்நுட்பம் மூலம் மார்பிங் செய்யப்பட்ட வீடியோக்களை தயார் செய்தும் மிரட்டி பணம் பறித்து வந்த கும்பல் பிடிபட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.